படிச்சு என்ன பிரயோஜனம்? ஒரு ஹாஸ்பிட்டல்லையும் வேலை தர மாட்டேங்கிறாங்க. ஒரு ஐடியா, பேசாம நாமளே ஒரு கிளினிக் ஆரம்பிச்சா என்ன? ஆரம்பிப்போம்.
படிச்சு முடிச்சு வேலைக்கு போறதுதான் அந்த காலம். இப்பெல்லாம் யாரையாவது ஏமாத்தி பொழைக்கிறதா இந்த காலம். யாராவது ஒரு இளிச்சவாய் சிக்காமலா போவான்? வா போவோம்.
நர்ஸ், நம்ம கிளினிக்கு வெளியே ஒரு போர்டு வைக்கலாமாமா?
சொல்லுங்க டாக்டர். வைக்கலாம் டாக்டர்.
அந்த போர்டில் உங்கள் நோய் குணமானால் 500 ரூபாய் தர வேண்டும், குணமாகாவிட்டால் 2000 ரூபாய் திருப்பி தரப்படும்னு எழுதி வச்சிருங்கம்மா.
வச்சிருங்க டாக்டர்.
என்னடா இது, நம்ம பழப்பு படு கேவலமா போச்சே. எந்த இளிச்சவாயும் சிக்க மாட்டேங்கிறானே. வா போவோம். என்னது, உங்க நோய் குணமானால் 500 ரூபாய் தரப்படும், உங்க நோய் குணமாகாமல் விட்டா 2000 ரூபாய் திருப்பி தரும். நல்ல இளிச்சவாய் சிக்கிக்கிட்டான். போவோம். டாக்டர், டாக்டர்,
நம்மளை நம்பி ஒரு பேஷண்ட் வந்திருக்கானே. வாப்பா தம்பி உட்காரு, என்னாச்சு சொல்லு.
டாக்டர், நாக்குல சுவையே இல்லை டாக்டர்.
நாக்கில சுவையே இல்லையா?
ஆமா டாக்டர்.
இதுக்கு அந்த மருந்து தான் சரியா இருக்கும். நர்ஸ், அந்த 10ஆம் நம்பர் பாட்டில் எடுத்து வந்து இந்த தம்பி நாக்கில் 2 சொட்டு விடுமா.
நாக்கு நீட்டுங்க. சகல பாதாளமே தெரியுது.
என்ன டாக்டர் மருந்து சொல்லி பெட்ரோல் கொடுக்குறீங்க?
அது பெட்ரோல் தான். இப்போ உங்களுக்கு சுவை தெரியுதா? எடுங்க என் ஃபீஸ் 500 ரூபாய.
ஐயோ ஏமாந்துட்டுமே, எப்படி இவனை ஏமாத்துறது? டாக்டர்,
வாப்பா தம்பி, என்னாச்சு?
டாக்டர் நினைவே இல்லை டாக்டர்.
நினைவே இல்லையா?
ஆமா டாக்டர்.
இதுக்கும் அந்த மருந்து தான் சரியா இருக்கும். நர்ஸ், அந்த 10ஆம் நம்பர் பாட்டில் எடுத்துட்டு வாங்க.
டாக்டர், போன டைம் வந்த போதும் நாக்குல சுவை இல்லாத போது 10ஆம் நம்பர் பாட்டில் எடுத்து வர சொன்னீங்க, இப்பயும் 10ஆம் நம்பர் பாட்டில் எடுத்து வர சொல்றீங்க.
வெரி குட், இப்போ உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் வந்துருச்சா? எடுங்க என் ஃபீஸ் 500 ரூபாய.
ஐயோ ஏமாந்துட்டுமே, உன்னை எப்படி ஏமாத்து? இப்போ வந்தா கண்டுபிடிச்சிருவோம். இன்னும் 2 நாள் கழிச்சு வருவோம். டாக்டர், டாக்டர்,
இது எங்கேயோ கேட்ட குரலா இருக்கே. அவன் தான் வரட்டு, இன்னைக்கு அவனை வச்சுக்கிறேன். பாப்பா தம்பி,
டாக்டர், எனக்கு கண்ணே தெரியல டாக்டர்.
கண்ணே தெரியலையா?
ஆமா டாக்டர்.
ஐயோ, இதுக்கு என்கிட்ட மருந்தே இல்லையே, நான் தோத்துட்டேன். இந்தாப்பா 2000 ரூபா.
டாக்டர், 2000 ரூபா இல்ல டாக்டர், 500 டாக்டர்.
ஆ, very good. இது 500 ரூபா நோட்டு தான். இப்போ உங்களுக்கு பார்வை வந்துருச்சா? கொடுங்க 500. என் ஃபீஸ் 500 ரூபா கொடுங்க.
இந்தாங்க டாக்டர். ஐயோ, ஏமாந்துட்டுமே. இதுக்குதான் யாரையும் ஏமாத்தி பொழைக்கிறது, நாமளே சொந்தமா உழைச்சி சம்பாதிக்கணுங்கிறது.
ஆ, இப்போ நான் உங்களுக்கு சொல்ல வர்றது என்னன்னா, நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாரித்து வாழ்க்கையில் முன்னேறதுக்கு வர பாருங்க. யாரையும் ஏமாத்தாதீங்க.